உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன midhuna rasi சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பலவீனங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாமா? என் அனுபவத்தில் உள்ளதை கூறுகிறேன். மிக அற்புதமான அறிவும் புத்திசாலித்தனமும் அதை நல்ல ஒரு ஆப்பை உருவாக்கக்கூடிய ஒரு ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அதையே ரெடி பண்ணக்கூடிய சிறு வயதிலேயே கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தை கரைத்து குடித்த நீங்கள், உங்களுக்கு பெயரே தகவல்.com, midhuna rasi அல்லது midhuna lagnam, தகவல்.com. அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஒரு டிக்ஷனரியாக இருப்பீங்க. ஒரு டிக்ஷனரி, இன்னும் ஒன்று ஃபோன் டைரக்டரி, எல்லாம் உங்கள் மெமரியில் இருக்குது, உண்டா இல்லையா? அது எல்லாமே அடுத்தவங்களுக்கு பயன்படுத்திக்கிறீங்க, அடுத்தவங்களுக்கு அதை பயன்படுத்துகிறீங்க, அடுத்தவங்க உங்களை பயன்படுத்திக்கிறாங்க. எல்லாம் நட்புக்கு தானே, எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு தானே, தப்பு இல்லைங்க. அதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பாருங்கள். நீங்கள் படித்ததும், அப்பா அம்மா உங்களை படிக்க வச்சதும், நீங்கள் நல்லா படித்ததும் எதுக்காக? கற்றதை வைத்து நாம் ஏதாவது ஜீவனம் பண்ணுறது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இ சேவை மையம், இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர் இன்ஜினியர், இந்த மாதிரி போயிருங்கன்னு சொன்னது. வேறு என்ன பலவீனம்? உங்களுடைய பலவீனம் தங்களுடைய வேலைகளை கூட விட்டுவிட்டு, இதை 50 முறையை நான் சொல்லிட்டேன், அடுத்தவர்களுடைய ஊராருடைய வேலைகளை எடுத்து செய்து அவர்களுடன் ஓடி ஆடி அலைந்து திரிந்து அவர்களுக்கு நன்மை சேர்த்து கடைசியில் திரும்பி பார்த்தால் நம் குடும்பத்தின் நிலை சிக்கல். ஆக அதை மாற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அதை காசாக்க மாட்டேங்கிறீங்க. அதே காசு கம்மியாக யாராவது கேட்டாலும் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. அப்போ அந்த பேட்டர்னை போட்டு, எதுக்கு பேட்டர்ன் ஒன்று வச்சுருந்தாங்க? உங்களுடைய செல்ஃபோனில் ஒரு பேட்டர்ன் இருக்கா இல்லையா? அந்த பேட்டர்னை கூட ஏன் ஓப்பனாக வச்சுக்கிறீங்க? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, நான் பேட்டர்னே போட்டுக்கிறது இல்லைங்க சார். பேட்டர்னுங்கிறது அவசியம். நம்ம குடும்ப உறுப்பினர்கள் 4 பேர் இருக்காங்கன்னா என்னுடைய பேட்டர்ன் இருக்குன்னா அது எல்லாருக்கும் தெரியும். மற்றபடி நமக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லையே. அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் போட்டு கொடுக்குறீங்க, அதாவது ஒரு வியூகம். என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், அழகாக கட்டிட வரைவாளர், இன்ஜினியர். அவர் பாருங்க, அவர் ஒரு டிராயிங் போட்டு கொடுக்குறாரு. அதை எடுத்து நம்ம வாஸ்து பார்க்க அவரையும் தான் கூப்பிட்டு போகிறோம். சரி, இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்த்தா அந்த டிராயிங்கை வச்சு இன்றைக்கி வாஸ்து நாள் பார்த்து வேறு இன்ஜினியரை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவர் அதை பற்றி கேரும் எடுத்துக்கிறது இல்லை. உடனே என்ன செஞ்சிருக்கலாம், அந்த மேப்பை போட்டு கையில் கொடுத்த உடனே அதுக்கு ஒரு 2500 ரூபா பணம் அல்லது 5000 ரூபா எவ்வளோ வாங்கியிருக்கலாம்ல. பலவீனங்கள் என்பது நமக்கு தெரிவதில்லை. அதை பலவீனமாக நாம் எடுத்து சொல்வோமே ஆனால் midhuna rasi சகோதர சகோதரிகள் அதை சட்டை செய்வதில்லை. அதற்காகத்தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். மிக அற்புதமான திறமையும் கணினி கணினியை வந்து கரைச்சி குடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலம் வருவாயை ஈட்டுவதற்கு பாருங்க. அதுதான். அடுத்தது என்ன பலவீனம்? ரகசியங்களை காப்பதில்லை. சுதந்திரமான ராசி சுதந்திரமாக இருக்கிறது, சுதந்திரமாக பேசுதல், வெளிப்படைத்தன்மையாக பேசுதல். இதனால் என்ன ஆயிடுது? இந்த வேர்ல்டையே கோஆர்டினேட் பண்ணி எல்லாரையும் வந்து ஒருங்கிணைத்து எல்லாருடைய பிரச்சனையும் போய் பஞ்சாயத்து பண்ணி பைசூல் பண்ணிட்டு அதை சமரசம் செய்து தீர்த்து வைத்து இடையில ஒரு பாலமாக இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அது வந்து உங்களுடைய பலவீனமா பலமா? உங்கள் பார்வையில் அது பலம், என் பார்வையில் அது போன்று இருப்பதை கொஞ்சமாவது பணமாக்குவதற்கு உண்டான முயற்சிகள் எடுங்கள். மிதுன ராசி லக்கணத்தை சார்ந்தவர்களே, ஆற்றில் போட்டாலும் அளந்து போடுங்கள், எதையுமே அளந்து பேசுங்கள், எல்லாவற்றையும் உண்மையை உளறி கொட்டாதீர்கள். அதே நேரத்தில் கமுக்கமாக இருங்கள். எவ்வளவு வருமானம் என்பதையும் வெளியில் சொல்லாதீர்கள், எவ்வளவு கடன் என்பதையும் வெளியில் சொல்லாதீர்கள். அதே மாதிரி வருமானத்தை பெருக்குவதற்கு வழி என்னவோ அதை பாருங்கள். இது போன்று நிறைய உங்களுடைய பலவீனங்கள் அடுத்தடுத்து வரக்கூடியதாக இருக்கிறது. நெல், கவனி, செல் என்ற ஒரு அற்புதமான பார்ட் வர இருக்கிறது. அதில் எங்கெல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் ஸ்டாப் ஆக வேண்டும், எங்கெல்லாம் வந்து கூர்ந்து இந்த க்ஷண நேரத்தை அப்படியே கவனிக்க வேண்டும், எப்போ ஸ்பீடு எடுக்க வேண்டும், இதெல்லாம் அழகாக தெளிவாக உங்களுக்கு விளக்குவதற்காக இருக்கிறேன். பார்க்கலாம், மீண்டும் நாம் சந்திப்போம். கேள்வி பதில் நிகழ்ச்சியில 187வது பகுதியில் யாரெல்லாம் இன்னைக்கு கேள்வி வந்திருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ரிஷபம், எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நன்றி ஐயா. காலை வணக்கம். மேஷம் அஸ்வினி. ரிஷபத்துக்கு மறுபடியும் ருத்ரவீரா ராமா, ருத்ர வீர ராமா, தாங்கள் கூறிய கருத்துகள் 100% உண்மையே. அடுத்தவர் நன்மைக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் என் உடல் நலனையும் பொருட்படுத்தாமல் பணம் பொருள் வாரி வாரி வழங்கி என்று என் தேவை முடிந்தவுடன் வெளியே உள்ள செருப்பை போன்ற நிலையில் உள்ளேன். ரிஷபராசிக்காரர். அப்போ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஏதாவது பயன்படுதா? நில், கவனி, செல் பாருங்க, கொஞ்ச நாளில் வரும். பார்ப்பவர்கள் பாக்கியவான்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு திறந்த புஸ்தகமாக உங்களுடைய சீக்கிரட்லாம் எடுத்து அதில் தான் உடைச்சு விட போகிறேன். விஜயகுமார்னு ஒருத்தர், உண்மைங்க, ரிஷபராசி போல இருக்கு, துரோகன் நட்சத்திரம். கார்த்தி, அதே நிலைதான் நண்பா.
மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை நேயர்களே. நான் ஒரு ராசியை வைத்துக்கொண்டு அந்த ராசியில் இப்படி இருந்தால் இப்படி இருக்காதீர்கள், இப்படி இருந்தால் இப்படி இருக்காதீர்கள் என்பதை ஒரு 30 ஆண்டுகளாக ஆய்வு செய்ததை உங்களுக்கு சொல்லும் பொழுது அதில் உண்மை இருப்பது உங்களுடைய பதிலை பார்த்தானே எனக்கே தெரியுது. அதனால் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னா, இப்போ ரெயின் இப்படி தான் இருக்குன்னா மழை கோட்டு போட்டு போகிறது இல்லையா? கோட்டு போட்டுக்குங்க, கொடைப்பிடிங்க. ரைட். அடுத்தது midhuna lagnam வெசல்ஸ் magara rasi சஷ்டாஷ்டகத்துக்காக சொல்லியிருப்பேன். 100% சுரேஷ் பாபு சொல்கிறாரு, 100% கரெக்ட். midhuna lagnam உத்திராட நட்சத்திரம் magara rasi, 2இல் கேது 7இல் செவ்வாய் சனி சேர்க்கை. 2இல் கேது அவ்வளோ சிறப்பில்லை, 7இல் செவ்வாய் சனி சேர்க்கை. தொட்டது எல்லாம் விரயம், marriage ஆகி பிரிவினை, பிஸ்னஸ் லாஸ், கடன் அதிகம், என்ன செய்வதுன்னு தெரியல சுரேஷ். அதோட டேட்டா பொறுத்து டயத்தையும் போட்டிருக்கணும். இப்போ எனக்கு என்ன செய்ய சொல்கிறதுனே தெரியல. அது சொல்லியிருந்தீங்கன்னா அதை கம்ப்யூட்டரில் அது போட்டு சொல்லியிருப்பேன் இல்லையா? நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அடுத்த டைம், அல்லது அதே இதுலேயே கீழே போட்டு விடுங்க. விருச்சிக லக்கணம் midhuna rasi. ஹலோ சார், my நட்சத்திரம் மிருகசீரிடம். ஓகே, midhunam lagnam விருச்சிகம். குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுங்க, உங்களுடைய ராசி சரிங்களா? மிதுன ராசிக்கு குரு 7 10 குடையவன் 12இல். 7ஆம் இடம் என்பது உறவுகள், நட்பு, கணவன் அல்லது மனைவியினால் வரக்கூடிய விரயங்கள். 10ஆம் இடம் தொழில் வகையில் புதிதாக ஆரம்பித்து பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிங்கன்னா அதன் வழி விரைய செலவுகள் வரும். மறுபடியும் இந்த பார்வை பலன்கள்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை போய் பாருங்கள். கும்ப லக்கணம் கன்னி ராசி எப்படி சார்? நான் கன்னி ராசி, கும்ப லக்கணம், அஸ்த நட்சத்திரம், வாழ்க்கையில நிம்மதியே இல்லை. என்னன்னா சந்திரன் 8இல் மறையுது இல்லையா? இப்போ அவர் சுரேஷ் கேட்டிருந்தார்ல மகரம். எப்போ உங்களுக்கு சந்திரன் வந்து 6 8 12இல் மறைகிறதோ அது நம்ம லக்கணம் சொல்றதை கேட்காது. லக்கணம் சொல்லுது, இது வந்து அளவாக சாப்பிட்டுக்கு, வயிற்றுக்கு இவ்வளோ போதும் உனக்கு, டயபெட்டிக் இருக்குது. ராசி வந்து நல்ல சட்னி சாம்பார் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட்றேன், அதான் ராசி. அந்த டேஸ்ட்டுக்கு அடிமையாயிடுது. சஷ்டாஷ்டகம் என்ன செய்யும்? லக்கணம் சொல்கிறத ராசி கேட்காது, ராசி சொல்கிறத லக்கணம் கேட்காது. இந்த லக்கணம் வந்து கேந்திர திரிகோணங்களில் சந்திரன் இருந்தால் ஒரு செட்டான வாழ்க்கையை பிளான் பண்ணி வாழ்ந்துருவாங்க. அதனால தான் இவங்கெல்லாம் புலம்புறதுக்கு காரணம் தான். அதான் நான் வீடியோ போட்டிருப்பேன், மேச லக்கணமும் விருச்சிக ராசியும் லக்கண சஷ்டாஷ்டகம்.
midhuna lagnam, magara rasi. அடுத்தது கடக லக்கண பலன்கள். கேது திசை பற்றி சொல்லுங்கள் sir. Think you forget in video. அதாவதுங்க நிறைய வீடியோக்கள் இருக்குது, எதில் விட்டாங்கன்னு தெரியல. திசை ஆரம்பித்து உங்களுக்கு கடக லக்கணமாக இருந்ததுன்னா அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, ராகு கேதுக்களுக்கு வீடு கிடையாது, அதனால் உங்களுக்கு வந்து கடக லக்கணத்துக்கு அந்த 7 திசைகளை பற்றி வேணால் சொல்லியிருப்பேன். ராகு கேதுக்கள் எங்கே இருக்கிறதோ அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய குணத்தையும் பலனையும் செய்யும். அப்போ அந்த ஜாதகம் வேணும் இல்லையா? கடக லக்கணம் 2 குடையவன் சூரிய திசை உங்களுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது சந்திரன் லக்னாதிபதி திசைன்னு சொல்லலாம். கேதுவுக்கும் ராகுக்கும் நம்ம உருவம் கொடுக்க முடியாதுல்ல, அதான் ரைட். அடுத்தது thank you sir for your valuable tips, best 5 tips கன்னிராசி. அதை பாருங்க. கேள்வி பதில் 182. சார் வணக்கம், எனது மகள் ராசி மிக அருமையான பதிவு, சந்திப்பதன் செயல்முறை நன்றி, வாழ்த்துக்கள். அவங்க வாழ்த்திருக்கிறாங்க. சாந்தி, ரைட். கேள்வி பதில் 181. வணக்கம் sir, thank you for your service. Lakshmi Narasimhan madam வணக்கம். ஏழில் கேது எப்படிப்பட்ட வரன் அமையும்? கன்னியா லக்கணத்திற்கு 7ல கேது ப்ளஸ் புதன் ப்ளஸ் சனி. புதன் லக்னாதிபதியாகி சனி 5ஆம் அதிபதி. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னாலும் லவ் மேரேஜுக்கு உண்டான கான்செப்டு. ரைட். கீழே என்ன சொல்கிறாங்க, லவ் வேணான்னு இருந்தாலும் என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுதான் என்ன மாதிரி லவ் பண்ணிடுறேன், அப்புறம் அவங்கள கல்யாணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது 7ஆம் லக்னாதிபதியும் 5 குடையவனும் 7ஆம் இடத்துல. ரைட். 7ல் கேது இருக்கிறது அங்கே மிஸ்டேக். அது என்ன செய்யும், டிஸ்கண்டினியூ பிளானட். அது ஒன்று இன்டர் காஸ்ட், வேறு அதர் ரிலிஜன்ஸ், இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி உங்களை கட் பண்ணி விடும். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் அவசியம். மதிவாணன் 180 கேள்வி பதில். வணக்கம் ஐயா, ஜாப் எப்போ கிடைக்கும்? நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், பட் ஜாப் அதுவும் செட் ஆகலை. Please give your suggestion. Date of birth, time, Salem, Rasipuram.
அடுத்தது திரும்ப கேட்குறேன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக டைம் போடல, சாரி. 3:55 AM. Okay, இது யாருடைய இது? மதிவாணன். 22/6/1996, 3:55 AM, Salem. ரிஷபலக்கணம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம், 10ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துல கேதுவின் சேர்க்கை. எப்போதுமே லக்னாதிபதி வக்கரமாகி இருக்கக்கூடாது சாமி. இந்த ஜாதகம் நான் ஏற்கனவே பார்த்த ஞாபகமாக இருக்கேன், என்கிட்ட வந்து பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சந்திர திசை போயிட்டுருக்கு, அதில் மார்ஸ் செவ்வாயினுடைய புத்தி, செவ்வாய் ஏழுக்குடையவன் லக்னத்தில். முதல்ல நீங்கள் திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க, திருமணத்தை பண்ணுங்க. 7ஆம் பாவாதிபதி லக்னம் ஏறி 7 5 ஒன்றா சேர்ந்துருக்கு. ஒன்று யாரையாவது விரும்பிட்டு இருக்கிறீங்களா? அதை பற்றிலாம் ஒன்றும் போடவே இல்லை. ஜாப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா 10க்குடையவன் 11ஆம் இடத்துல இருந்தாலும் கேதுனுடைய சேர்க்கை, சரிங்களா? கண்டிப்பாக வேலை உங்களுக்கு கிடைக்கும், ட்ரை பண்ணுங்கள். சந்திரன் 4th ஹவுஸில் இருக்குது. சிம்ம ராசி பொதுவாக வேலை வாங்க முடியாது சிம்ம ராசியை, அதுவே எல்லாரையும் வேலை வாங்கக்கூடிய ராசி. ஆக மேரேஜை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கோப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ரைட், சூப்பர் சாமி, வாழ்க வளமுடன். ராஜி நடராஜா. ஆமாம், இந்த அக்கா வந்து இதில் வந்து பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஜொகூரில் போன மாதம் அந்த ஏப்ரல் 6ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதிங்கும்போது 10, 11 அந்த டயத்தில் இந்த அக்கா வந்து என்னை பார்த்துருக்குறாங்க. அவங்க முதல்ல பேசும்பொழுது ஃபோனில் வந்து ரொம்ப நேரம் பேசுவாங்க. ரெண்டாவது அவங்க வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அதிகமாக அனுப்பி விடுவாங்க. நேருக்கு நேராக போய் உக்காந்தோடனே என்கிட்ட அவங்க பேசவே முடியல. என்ன காரணம்னா டப்பு டப்பு டப்புன்னு அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க பையனுக்கோ அவங்க பொண்ணுக்கோ இதுதான் ரூட்டு, ஜாதகம் இப்படி தான் இருக்குது, இது மாதிரி பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்படியே ஒன்றுமே பேசவே இல்லை. பையனையும் பொண்ணையும் பார்த்தாங்க. ஏதாவது கேட்குறீங்களா அவர்கிட்ட? ஏதாவது கேட்க என்ன எதுக்காக சொல்ல வரேன்னா, சும்மா வள வள குலங்கிற பேசவும் வேண்டாம், ரெண்டே வார்த்தை மட்டும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். ஜாதகத்தில் என்ன இருக்குது உள்ளதை உள்ளபடி எடுத்து சொல்லிட்டோம்னா முடிவு நீங்கள் எடுத்துக்குவீங்கள்ல. உங்கள் ஃபீட்பேக் போடுங்க. அங்கே நம்ம ஜொகூரில் மீட் பண்ணது, இதை செய்யாதீங்க. முதல்ல சிம்மம் லக்கணம், ஓகே, மதுரை சுடலை மணி. ஒன்றுமே கேள்வி இல்லையே சாமி.
அதாவது இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இவங்க கேள்வி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நானும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவங்க அதை பார்க்க தெரியல. சுமதி ஃப்ரம் மூவலூர், மயிலாடுதுறை, நம்ம ஊர் பக்கத்து ஊருக்காரங்க. 13/12/97. இந்த ஜாதகம் வந்து லவ் marriage ஜாதகம். ஆனால் லவ் பிரேக்கப் ஆகலாங்கிறது என்னுடைய சந்தேகம். அங்கே ஒரு பக்கம் ஒன் சைடு ஆக வைக்கிறாங்க, இந்த பொண்ணு சைடு ஆக மாட்டேங்குது. ஏன்னா இது பிடிவாதமான ராசி. அதனால் இவங்களுக்கு லவ் marriage தான் அப்படிங்கிறத தீர்மானித்து நம்ம சொன்னோம். விருச்சிக லக்கணம், ரிஷப ராசி, புரியுதுங்களா? லவ் மேரேஜுக்கு உண்டான கான்செப்ட் என்ன? என்னுடைய பழைய வீடியோவெல்லாம் போய் புது ஜோதிட ஆர்வலர்கள்லாம் பாருங்கள். லக்கணம் என்பது உயிர், ஏழாம் பாவகம் என்பது இணை. இந்த உயிர் யாரோட இணையும் அப்படிங்கிறது 180வது டிகிரி. இந்த உயிராகிய ஜென்ம லக்கணமும் இணையாகிய ஏழாம் பாவாதிபதியும் ஒன்றாக சேர்ந்திருந்தால், இங்கே ஒன்றா சேர்ந்திருக்கா? குருவும் அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் ஒன்றா சேர்ந்துருச்சா? ரைட். அடுத்தது ஐந்தாம் பாவாதிபதி காதல் கற்பனை, அந்த காதலுக்கு உண்டான பிளானட்டும் ஏழாம் பாவாதிபதி இணையும் லக்னாதிபதி ஜாதகரும் மூன்றும் இங்கே ஒன்றா சேர்ந்துருக்காங்களா? இவ்வளோதாங்க லவ் மேரேஜுக்கு உண்டான கான்செப்ட். ராகு திசை போயிட்டு இருக்கா? ரைட். ஏழாம் பாவாதிபதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனியனுடைய வீட்டில் யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார் அப்படின்னா சூரியனுடைய ஸ்டாரில் இருக்கிறார். சூரியன் லக்னத்தில் இருக்கிறார். அப்போ இந்த பொண்ணு தீர்மானமாக விரும்பிய பையனை தான் கல்யாணம் பண்ணும். அது போக இப்போ கல்யாணத்துக்கு உண்டான திசா புத்திகள் 27/11/2023 26/11/2026 வரைக்கும் சுக்கிரனுடைய புத்தி நடக்கும்பொழுது கல்யாணம் முடிஞ்சிடும். அவ்வளவுதான். நீங்கள் என்ன உங்களுடைய குற்றச்சாட்டு? அவங்க சைடு இந்த பெண்ணு தானாக விலகி வந்துருவாங்களான்னு கேட்குறீங்க. ரிஷபராசி வந்து தீர்மானமான ராசி, விருச்சிக லக்கணம் பிடிவாதமான லக்கணம். லக்கணமும் ஏழும் ஒன்றா சேர்ந்து ஒரு நாள் வாழ்ந்தாலும் நான் உன்னோட தான் வாழ்வேன் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த பொண்ணு இருக்கும். அந்த லவ் பண்ணப்பட்ட பையன் அது அவங்களுடைய பேரண்ட்ஸ் சைடு தடுத்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தையும் அனுப்புங்க. பொது வெளியில் அவங்களது பேச வேண்டாம். அதனால் 1 to 1 எனக்கு அனுப்பி விடுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ரைட். அரசு வேலை வாய்ப்பு யாருக்கு? அந்த வீடியோ. அரசு ஐயா நாகதோஷம் செவ்வாய் தோஷம் இருந்தால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா ஐயா?
இவர் புதுசாக இந்த ஒரு கேள்வியை இப்படியே போய் ஏதாவது ரூமர்ஸை கிளப்பி விட்டு யாருக்கெல்லாம் ராகு கேது இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்காதுன்னு ஒருத்தர் வீடியோ போட்டு விட்டு அப்புறம் இப்படியே சொல்லி இப்படி தான் தோஷங்கள்லாம் உருவாச்சு. செவ்வாய் தோஷம் என்பது 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இல்லையே, ஒரு 50 இயர்ஸ் பிஃபோர்லாம் இல்லையே. அப்புறம் இடையில வந்துச்சு கன்னிராசி படம் வந்தபோது. இப்போ ராகு கேது தோஷம் வந்து தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இது எதை சொல்லுதுன்னா, திருமண பொருத்தம்ங்கிறது வந்துங்க என்னுடைய கான்செப்டில் சொல்கிறேன், கருத்தில் எப்படி மேட்சிங் பார்த்தாலும் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை வராமல் இருக்காது. பரமசிவன் பார்வதிக்கே பிரச்சனை வந்தது. சொல்லி மீறி கேட்காம அவங்க வீட்டுக்கு அப்பா வீட்டுக்கு போய் மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்ட கதையெல்லாம். அப்போ பொருத்தம்னு வரும்போது அவங்களுக்குள்ளார ஒரு தோஷத்தை நம்ம சொல்லி அனுப்பிட்டோம்னா அவங்க நம்மளை இடையூறு பண்ண மாட்டாங்கங்கிற ஒரு கருத்தில் இந்த செவ்வாய் உனக்கு 7ல் இருக்கா, அது எதனால் இருக்குன்னு தெரியும் ஜோசியருக்கு. 7ஆம் பாவகம் கணவன் மனைவி இணைவு, அந்த இடத்துல ஒரு முரண்பாடு, ஒரு முரண்பட்ட ஒரு டிசைர்ஸ் விருப்பங்கள் இருக்கும். அதனால சண்டை வரலாம் அப்படின்ட்டு அதே 7ல் செவ்வாய் உள்ளது நீ சேர்த்துரு, 7ல் சனியா அதே சனி, இப்படியெல்லாம் சொல்லி கொண்டு வந்து இந்த பையன் பாருங்க விசாலாட்சி அரசு வேலைக்கே அது பிரச்சனை பண்ணுமான்னு கேட்குற அளவுக்கு வந்து நின்றுச்சு. அப்படிலாம் இல்லை சாமி, அரசு வேலைக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. ஜாதகத்தை பாருங்க, நான் சொல்கிறேன், சரியா? ரைட். அடுத்தது மீனராசி மேஷ லக்கணம், 2ஆம் இடத்துல சுக்கிரன். இப்போ சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கு. மேச லக்கணத்துக்கு சர லக்கணத்திற்கு 2 குடையவன் பாதகாதிபதி மாரகாதிபதி எல்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க. அது எல்லாருக்கும் அது மாதிரி நடக்கிறது இல்லை. இதில் பல விதிகள் இருக்கு. ஜாதகத்தை பாருங்க, நான் சொல்றேன். எப்போதுமே 2ல் சுக்கிரன் இருந்தால் இனிக்க பேசக்கூடியவர்கள். ஆட்சி பெற்ற சுக்கிரன் கண்டிப்பாக மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். அந்த சுக்கிர திசையில் வருமானங்கள் அதிகரிக்கும். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பல இயற்கை காட்சிகளை சுற்றி பார்ப்பீங்க. விதவிதமான ஆடைகள் அணிகலன்கள் அணிவீங்க. இதெல்லாம் சுக்கிரனுடைய நிலைப்பாடு, சரிங்களா? அடுத்தது 18/10/84 தனபால் ஆத்தூர் என்ன கேட்டிருக்கிறாரு? marriage எப்போ நடக்கும் சொல்லுங்கள் சார், ஃபியூச்சர் லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபியூச்சர் லைஃப்லாம் வந்து பொதுவான கேள்விங்க. ஜாதகத்தை டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு பொறுப்பாக கேளுங்க, நான் மெதுவாக உங்களுக்கு சொல்கிறேன். இதிலலாம் ஃபியூச்சர்லாம் எப்படி இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. கேள்வி ஏதாவது ஒன்றாக இருந்து அந்த கேள்விக்கு நன்றாக பதில் சொல்கிறேன். அதே மாதிரி marriage எப்போ நடக்கும், ஏன் இவ்வளோ நாளாக நடக்கலை, ஏன் நீங்கள் தேடலை, அந்த 7ஆம் பாவகத்தில் ஏதாவது தீய கோள் இருந்து அது உங்களுக்கு திருமணம் நடத்தாமல் தடுத்ததா, அல்லது உங்களுக்கு அந்த எண்ணங்கள் இல்லையா? 8, 10, 4:30 AM. சிம்ம லக்கணம், 7இல் சந்திரன், 7ஆம் பாவாதிபதி 3இல். எந்த கோள்களும் உங்களுக்கு வக்ரமாகலை. புதன் திசை 2008லிருந்து புதன் திசை, புதன் குடும்பாதிபதி திசை. திருமணம் தடைக்கு எந்த காரணமும் இதில் இல்லை. கேள்வியை வந்து நியாயப்படுத்தலாம். அதாவது கேள்வி சுக்கிரன் பற்றிய கேள்வி, சுக்கிரனுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வயது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி நீங்கள் என்னை கேட்கும்போது வயசு 40, தோஷங்கள் இல்லை. புதன் திசை நடந்தது 2008. அதுக்கு முன்னாடி சனி திசை, அதுவும் உச்சம், புதன் உச்சம், அஞ்சு குடையவன் குரு ஆட்சி, எதுவுமே இல்லை. ஏன் இவர் இதுவரை திருமணம் செய்யவில்லை? இதெல்லாம் சில அஸ்ட்ராலஜிக்கல் மிராக்கிள்னு சொல்லக்கூடிய இடத்துல நமக்கு விடை தெரியாமல் இருக்கும். நல்ல பொசிஷன் தான் ஜாதகப்படி. இவருக்கு திருமணம் ஆகாது, ஆகவே கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. ஒன்றே ஒன்று சந்திரனுடைய வேலை. சந்திரன் அப்படிங்கிறது அதுவும் வளர்பிறை சந்திரன் தான். 7ஆம் இடத்துல இருந்ததுன்னா அழகான பெண்ணை எதிர்பார்த்துருக்கலாம், வசதியான பெண்ணை எதிர்பார்த்துருக்கலாம், முடிவெடுக்க முடியாமல் இருக்கலாம். சந்திரன்னா இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் மைண்ட்லேயே போயிருக்கலாம். இதானே ஒழிய அந்த 2ஆம் பாவகத்தை இண்டிகேட் பண்ணி இருக்கக்கூடிய புதன் அந்த திசையில் marriage பண்ணி கொடுத்துருக்கணும். இன்னும் மோசம் இல்லை, 2025 டிசம்பர் வரைக்கும் இருக்குது. தேடுங்க, கிடைக்கும். வரன் வந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. பொருத்தம் இல்லையா பணம் வாங்குறது இல்லை, இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குறேன். அதனால் அதுவும் ஒரு சொற்ப அமௌண்ட்டு தான். பார்ப்போம். விரிவான பலன்கள் கேட்டீங்க, அதை நான் பொறுப்பாக பதில் சொல்கிறேன். என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் வாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக பார்ப்போம். என்ன நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிடம் என்பது வாழ்வியலுக்கு வழிகாட்டக்கூடியதாகும். அவர்களுடைய அன்றைய சூழலில் என்ன எதிர்பார்ப்பு, என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதை நான் ஆராய்ச்சி பண்ணால் போதும். ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த தோஷம் அந்த தோஷம் அதெல்லாம் இருக்குது கேட்டாங்களா? அவங்க கேள்வி என்ன கேட்டாங்க, அதுக்கு உங்களுடைய பதில் அதோடு நிறுத்திக்கிட்டிங்கன்னா, எனக்கெல்லாம் 2ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல மோசமான கோள்கள்லாம் இருக்கும். ஆக 5னா புத்தி அறிவு, பேச்சுனா 2ஆம் பாவகம். இது வரைக்கும் எந்த தீய வசனங்களையும் பேசுகிறதே இல்லையே, பாசிட்டிவ் அப்ரோச்சர் அப்படின்னு பேரை வாங்கி வச்சுருக்கோமே. அதனால் மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. வருங்கால சந்ததிகளுக்கு வளமான வழிகாட்டுவீங்கன்னு நம்புகிறேன். நானும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 200 250 இது பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் நிகழ்ச்சி போடணுன்னு தான் இருக்கேன். 100க்கு பிளான் பண்ணோம், 186 வந்துருச்சு. யாராவது கேட்கக்கூடியவங்க ஒரே கேள்வி, சரியான டேட் ஆஃப் பர்த், மக்களுக்கு பயனுள்ளத மாதிரி ஒரு கேள்வி, உங்களுக்கு பயனுள்ளது மாதிரி ஒரு கேள்வி கேளுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.